வணக்கம். இந்திய சுதந்திர போராட்ட வீரர்கள் மாமன்னர் மருது பாண்டியர்களின் இருநூற்றி இருபத்தி நான்காவது குரு பூஜை விழாவை முன்னிட்டு அவரின் திருவுருவ சிலைக்கு நூத்தி எட்டு பால்குட அபிஷேகம் ஆராதனை நடைபெற்றது. இந்திய சுதந்திர போராட்ட வீரர்கள் மாமன்னர்கள் மருது பாண்டியர்களின் இருநூற்றி இருபத்தி நான்காவது குரு பூஜை விழாவை முன்னிட்டு ராமநாதபுரம் மாவட்டம் முழுவதும் மருது பாண்டியர்கள் சிறுவர் சிலைகளுக்கும் திருவுருவ படத்திற்கும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ராமநாதபுரம் அருகே உள்ள வாலாந்தரவை கிராமத்தில் அமைந்துள்ள மாமன்னர்கள் மருது பாண்டியர்களின் திருவுருவ சிலைகளுக்கு அப்பகுதியை சேர்ந்த ஏராளமான பெண்கள் பால்குடம் எடுத்து வந்து மருது பாண்டியர்களின் திருவுருவ சிலைகளுக்கு நூத்தி எட்டு பால் அபிஷேகம் செய்து சிறப்பு வழிபாடு நடத்தினர். முன்னாள் அதிமுக அமைச்சர் மணிகண்டன், ராமநாதபுரம் திமுக சட்டமன்ற உறுப்பினர் காதர் பாட்ஷா, முத்துராமலிங்கம், திருவாடானை காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் கருமாணிக்கம் உள்ளிட்ட அரசியல் பிரமுகர்களும் சமுதாய பொதுமக்களும் மாலை அணிவித்து மரியாதை செய்து வணங்கினர். வாலாந்தரவை கிராம பொதுமக்கள் அனைவரையும் வரவேற்றனர். சிலம்பாட்டம், குதிரையாட்டம், மேளதாளங்கள் முழங்க பட்டாசுகள் வெடித்து கோலாகலமாக வழிபாடு நடத்தினர். இதில் வழுதூர், உடைச்சியார் வசலை தெற்கு, காட்டூர் ஏந்தல், மொட்டையன் வசலை, அண்ணாநகர், தெற்கூர், ரெகுநாதபுரம் பட்டணம், காத்தான் பாரதி நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளை சார்ந்த கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ், மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ், மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ், மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ். கேட்டுக்கொள்கின்றோம். மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ், மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ், மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ். அமைச்சர் டாக்டர் எம் மணிகண்டன் அவர்களை கிராம பொதுமக்கள் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். ஓங்குக. ஆரியன் ராஜாராம் பாண்டியன் கோபால் அவர்களையும், திருப்புடானி வட்டார தலைவர் சேதுபாண்டி அவர்களையும், ராமநாதபுரம் நகர தலைவர் டி ஆர் எஸ் கோபி அவர்களையும், ராம திருமாலைப்பள்ளி தலைவர் அனித்கான் அவர்களையும் வாலாந்தரவை மாமன்னர் மருதுபாண்டியர் இலக்கிய சேனை சார்பாகவும் கிராம பொதுமக்கள் சார்பாகவும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். சிறப்பாக வருகை தந்திருக்கும்.